நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நிறைய தேனீக்கள் போயிட்டு பூக்களில் அதனுடைய தேனை சேகரிப்பு செய்வதற்காக பறந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு பூவாக மாறி மாறி போயிட்டு தேனெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்குது. சில ஈக்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த தேனீக்கள்லாம் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பூவிலையும் போய் தேன் எடுத்துக்கிட்டு இருக்குது? ஒரு வீட்டில் அலமாரியில் தேன் பாட்டிலில் வச்சுருப்பாங்க. அது எப்போயாச்சும் கீழே கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் தேன் நிறையா இருக்கும். அதை நம்ம போய் சாப்பிட்டா போதுமானது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈக்கெல்லாம் நினைக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வீட்டினுடைய அலமாரியில் தேன் பாட்டில் வச்சுருக்கிறாங்க. ஒரு சில காரணங்களால் அந்த பாட்டில் கீழே விழுந்த உடனே பாட்டில் உடஞ்சிருது. உடஞ்சிட்டு அதில் இருக்கிற தேனெல்லாம் கீழே தர ஃபுல்லாக இருக்குது. உடனே இந்த ஈக்கள் என்ன பண்ணுது, உற்சாகத்துடன் போயிட்டு அந்த தேனெல்லாம் சாப்பிடுது. ரொம்ப சந்தோஷமாக அதுக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன நாக்குனால சாப்பிடுது. குடிச்சிட்டு பறந்து போகலாம் அப்படின்னு முயற்சி செய்யும் பொழுது அந்த தேன் ஃபுல்லாக அந்த ஈக்களினுடைய ரெக்கையில் படுது. பட்டதுனால அதுங்களால் பறக்க முடியல. அந்த தேன்லேயே அதுங்க விழுந்து இறந்து போயிடுது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், உழைப்பால் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால், ஈஸியாக ஒரு சந்தோஷம் அது நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னால் அது நம்மளுக்கு ஆபத்தை தரக்கூடியது அப்படின்றத எல்லாருமே மனசில் வச்சுக்கணும். இலவசமாக கேட்கக்கூடிய எந்த ஒரு சந்தோஷமும் நம்மளுடைய உயிரை வாங்கிடும் அப்படின்றதுக்கு இந்த ஈக்கள் தேனீக்களுடைய கதை எடுத்துக்காட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் myv3ads நிறுவனத்தில் எனக்கு தெரிஞ்ச எந்த அப்டேட்டும் இல்லை. நான் விசாரித்த நபர்களிடத்திலுமிருந்து எந்த அப்டேட்டும் கிடையாது. ஒரு 10-15 நபர்கள் இன்றைக்கி கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஒரு சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்ச பதில் அல்லது நான் விசாரித்த நபர்கள் சொன்ன பதிலை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா கேளுங்க, இல்லைன்னா உங்களுக்கு தேவையான சேனல் என்னவோ தேவையான செய்தி என்னவோ அதை நீங்கள் போய் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ இன்று ஒரு தகவல் கூட நான் போடுறேன், அது கூட நிறைய நபர்களுக்கு பிடிக்கிறதில்ல அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். myv3ads பற்றி எனக்கு தேவையானதை போட்டால் நான் பார்ப்பேன். நீங்கள் போடுற இன்று ஒரு தகவலும் எனக்கு தேவையில்லாத அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். முதலாவது கேள்வி, myv3ads வருமா வராதா? அவங்க வரமாட்டா அப்படின்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. கண்டிப்பாக அவங்க வந்து தான் ஆகணும். ஆனால் அந்த வர்றதுக்கு உண்டான கால நேரம் எப்போ அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒன்றா இருக்குது. ரெண்டாவது, பணம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா? அவங்க பணம் கொடுக்கலன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை. பணம் கொடுக்கக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா என்ன பேசிக்ஸில் கொடுக்குறாங்க, பணம் எடுத்தவங்களுக்கு முன்னாடியா, எடுக்காதவங்களுக்கு முன்னாடியா, இல்லை இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. அது கம்பெனி அப்டேட் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். இந்த பிப்ரவரி மாதம் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுமா? கண்டிப்பாக தெரியாது. எம்டி அவர்கள் வந்து சொன்னால் தான் தெரியும் எப்போ ஓப்பன் ஆகுன்னு சொல்லிட்டு. சப்போஸ் இந்த ஃபைனான்சியல் இயர் வந்து மார்ச் 31ஓட முடியுது. அந்த மார்ச் 31க்கு அப்புறம் ஏப்ரலில் ஓப்பன் ஆகுமா? கண்டிப்பாக ஓப்பன் ஆகலாம், அல்லது இன்னும் டிலேவாக கூட ஓப்பன் ஆகலாம். அதுவும் நிறுவனத்தினுடைய எம்டி தான் வந்து சொல்லணும். எம்டி வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்காரா இல்லை எங்கேயாச்சும் வெளியூர் போயிட்டாரா அப்படின்னு கேட்டால் அவர் கோயம்புத்தூரில் தான் இருப்பார், அவர் வீட்டில் தான் இருப்பார். வேறு எங்கேயும் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. பெயில் கிடைச்ச டைரக்டர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறாங்க, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறாங்க. நிறுவனம் ஆரம்பித்தா தான் அவங்களுக்கு உண்டான ரோல் என்னவோ அதை செய்வாங்க. இப்போதைக்கு அவங்க எல்லாம் சும்மா தான் இருப்பாங்க அப்படின்றத நான் நினைக்கிறேன். அடுத்தது இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஒன்று போட்டாங்களா போடலையா? அப்ளை பண்ணியிருக்கலாம், கிடச்சிருக்கலாம், கிடைக்காம இருக்கலாம். சப்போஸ் இந்த ஃபைனான்சியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட அவங்க அப்ளை பண்ணலாம். அது சார்ந்த அப்டேட்டு யாருக்கும் தெரில. யாரை கேட்டாலும் எங்களுக்கும் தெரில அப்படின்ற பதில் தான் சொல்கிறாங்க. அடுத்தது இந்த ஸ்டோர் உறுப்பினர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆச்சு, மார்ச் மாதம் வந்தாக்கில் சும்மாவே வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதனால் ஸ்டோரை காலி பண்ணலான்ட்டு இருக்கோம். மறுபடியும் ஏப்ரல் மாதம் எப்போயாச்சும் கம்பெனி அப்டேட் கொடுத்து ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டோர் வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக நிறைய நபர்கள் வந்து எங்களுக்கு இஎம்ஐ கட்ட முடியல சார், வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு, பேங்க்கில் ஒரு வருஷத்துக்கு உண்டான இஎம்ஐ கட்டுறது கூட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அதனால் எங்களுக்கு அமௌண்ட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. myv3ads லாஸ்ட்டாக ஜாயின் பண்ண எல்லா மக்களும் இதே சூழலில் தான் இருக்காங்க. இஎம்ஐ கட்ட வேண்டிய ஒரு கட்டாயமான சூழல் இருக்காங்க. ஸோ அதுக்கு நிறுவனம் தான் அப்டேட் கொடுக்கணும். நம்ம பேசுகிறதுனால எந்த அப்டேட்டும் உடனே வருமா அப்படின்றது தெரியாத ஒன்றா இருக்குது. எம்டி அவர்கள் ஏன் பேசாமல் இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. எம்டி அவர்கள் பேசி அப்டேட் கொடுத்தா நமக்கு நல்லது. இப்போ இருக்கிற சூழலில் எம்டி பேசினா அவருக்கு ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு அந்த சூழலில் தான், அந்த ஜோனுக்குள்ளார தான் அவர் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் பேசாமல் இருக்கிறார் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. ஏன் டைரக்டர்களுக்கு தான் பெயில் கிடச்சிருச்சு, அவங்க வந்து பேசலாமே, ஏன் பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் எம்டியே பேசாமல் இருக்கார், அப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கிற டைரக்டர்கள் எப்படி பேசுவாங்க அப்படின்றதும் ஒரு கேள்வியாக முன்வைக்கப்படுது. எம்டி வந்தால் ஒரு அப்டேட் கொடுப்பார் அப்படின்னு சொன்னீங்க, பெயில் வந்தார் அப்டேட் கொடுக்கல. அவருக்கு அந்த சூழல் இல்லைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ஒரு வீடியோ பேசுனதை தவிர வேறு எந்த அப்டேட்டும் கொடுக்கல. அடுத்ததாக டைரக்டர்கள் வந்தால் ஒரு அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னீங்களே, அப்டேட் வரலையே. எல்லோரும் எதிர்பார்த்தோம் கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு, கொடுக்கல. அதுக்குண்டான காரணமும் நிறுவனம் தான் சொல்லணும். ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி 3 நாள் 4 நாளில் போட்டு வாங்கிடுவாங்க டைரக்டர்கள் வெளியே வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வரல, ஏன் வாங்கலை, அதில் என்ன சட்ட சிக்கல் இருக்குது அப்படின்றது வெளியில் நின்று பார்க்குற நமக்கு தெரியாது. அதில் ஒர்க் பண்ணுற, அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற நிறுவனத்துக்கு தான் தெரியும். அதை வாங்குறதுல என்ன சட்ட சிக்கல் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். இன்னும் எவ்வளோ நாள்னாலும் சார் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, வந்துடும் வந்துடும். நிறுவனம் வந்து அப்டேட் கொடுக்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஜாயின் பண்ணியாச்சு, ஒரு வருஷம் வெயிட் பண்ணியாச்சு, அவங்களும் உள்ளார போயிட்டு வெளியில் வந்திருக்கிறாங்க, ரிலாக்ஸேஷன் கிடச்சிருக்குது. அவங்களும் அவங்களுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும், இருப்பாங்க. மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. myv3ads மேலே மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டு நம்ம போய் கண்டிப்பாக ஒரு அப்டேட் கொடுத்தா தான் அது சரியாகும் அப்படின்றத அவங்களுக்கு 100% அறிவாங்க. கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான தகவலை சொல்லித்தாகணும். இடையிடையே நம்ம பேசுகிறோம், ஒரு சலசலப்பு கேள்வி எல்லாமே நமக்குள்ளே இருக்கிற ஒரு அந்த கோபத்தை ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்திக்க தான் முடியுமே தவிர நம்ம பேசுகிறதுனால உடனே நம்மளுக்கு நாளைக்கே தீர்வு கிடைச்சிருமானா கட்டாயம் கிடையாது. நமக்கு எல்லாத்துக்கும் எப்போ ஒரு தீர்வு நிறுவனம் சொல்லுதோ அப்போ தான் நமக்கு உண்டான பிரச்சனையும் தீரும். நிறுவனத்து மேலே இருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய அழுத்தமும் அப்போ தான் தீரும். ஏன்னா ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரு பேமெண்ட் கூட வாங்காத நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களுடைய அழுத்தமே நிறுவனத்து மேலே நிறைய இருக்குது. ஏற்கனவே ஜாயின் பண்ணி அவங்க பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு மேலே வாங்கின நபர்கள் கூட ஓகே பரவாயில்ல, இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் கழித்து வந்தால் கூட ஓகே தான் அப்படின்ற சூழல் இருப்பாங்க. பட் ஒரு பேமெண்ட் கூட வாங்காமல் கடன் உடன் வாங்கி ஜாயின் பண்ண மக்கள் வந்து நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்கன்றதை நிறுவனம் நன்கு அறியும். கூடி சீக்கிரமாக ஒரு அப்டேட்டு கொடுத்தா தான் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா யூடியூப்லேயே நிறைய நண்பர்கள் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு மக்கள்கிட்ட போய் நம்ம சொல்கிறதெல்லாம் தவிர்த்துட்டு எம்டி அவர்கள் வந்து இப்படி தான் இருக்குது, இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் யார் எதை சொன்னாலும் மக்கள் கேட்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு அந்த கால சூழல் வரலையா இல்லை என்ன ரீசனால் இது வரைக்கும் எம்டி பேசாமல் இருக்கார் அப்படின்றது அவராக வந்து விளக்கம் சொன்னால் மட்டும்தான் தெரியும். மற்றவங்க யார் சொல்வதும் அவங்கவுங்களுடைய சொந்த கருத்தை தவிர நிறுவனத்தினுடைய அதிகாரப்பூர்வமான கருத்து இல்லை அப்படின்றத இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட பதிவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.